விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. PM Kisan இருபதாவது தவணை நம்ம ஏற்கனவே வந்து விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வர வச்சுட்டாங்க. இப்போ இருபத்தி ஒன்றாவது தொகை வந்து வர வைக்க போகிறாங்க. நவம்பர் மாதம் முதல்ல வைக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இருபத்தோராவது தொகையை பெறுவதற்கு விவசாயிகள் வந்து இப்போ மூணு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணணுங்க. அந்த மூணு விஷயம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இருபத்தோராவது தவணை வந்து வரவு வந்து வங்கி கணக்கில் வைப்பாங்க. அது என்ன அந்த மூணு விஷயம், அதை எப்படி செய்யணும், எங்கே செய்யணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
PM Kisan இருபதாவது தவணை ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. நவம்பர் மொதல் வாரத்தில் மத்திய அரசு இருபத்தி ஒன்றாவது தவணையை விடுவிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுறாங்க. அப்படியா இரவு நவம்பர் மாதம் மொதல் வாரத்தில் இல்லைன்னா பீகார் சட்டமன்ற தேர்தலினுடைய முதல் கட்டத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு கூட அறிவிப்பு வெளியாகலாங்க. சமீபத்திய வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட இமாச்சல பிரதேசம், பஞ்சாப் மற்றும் உத்தரகாண்ட் விவசாயிகளுக்கு செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று இருபத்தி ஓராவது தவணை வந்து மத்திய அரசாங்கம் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வச்சிட்டாங்க. மற்ற மாநில விவசாயிகளுக்கு கூடிய விரைவிலே இருபத்தி ஓராவது தவணையினுடைய தொகை வந்து வங்கி கணக்கில் வரவு வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி விவசாயிகள் அனைவரும் மூன்று முக்கிய செய்திகளை நீங்கள் வந்து செய்யணுங்க. ஒன்று, இகேஒய்சி என்ற அப்டேட்டை நீங்கள் பண்ணணும். ரெண்டாவது, லேண்டு வெரிஃபிகேஷன் என்ற ஒரு அப்டேட்டை பண்ணணும். ஆதாரை வந்து லிங்கிங் பண்ணணுங்க. இதை மூணும் பண்ணி நீங்கள் லைவில் வச்சுருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இருபத்தோராவது தவணை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இகேஒய்சி வந்து எப்படிங்க அப்டேட் பண்ணணும் அப்படின்னு பண்ணிங்கன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கிற சிஎஸ்சி அந்த கம்ப்யூட்டர் சென்டரில் போயிட்டு அந்த கம்ப்யூட்டர் சென்டரில் கை வச்சு கண்ணு ஸ்கேன் பண்ணுற மாதிரியோ இல்லை கை வைக்கிற மாதிரியோ அந்த டெக்னாலஜி இருந்த அந்த ஸ்கேன் சென்டரில் போயிட்டு PM Kisan கவர்மெண்ட் இன் என்ற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா அதில் ரெண்டாவது ஆப்ஷனாக இகேஒய்சி என்ற அப்டேட் என்ற ஒரு இது வரும். அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் கை ரேகையை வச்சு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாங்க. ஒன்று. ரெண்டாவது, லேண்டு வெரிஃபிகேஷன் பண்ணணும். இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து லேண்டு சர்வே நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த லேண்டு வந்து இன்னமும் உங்கள் பேரில் தான் இருக்கா, அதில் நீங்கள் தொடர்ந்து பயிரிட்டு வரீங்களா என்பதை அந்த லேண்டு வெரிஃபிகேஷனை வந்து நம்ம அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் அவங்க பார்ப்பாங்க. அது வந்து லேண்டு வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்களா அதையும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மூன்றாவதாக, ஆதார் கார்டு லிங்கிங்கில் இருக்குங்க. உங்கள் வங்கி கணக்கு புத்தகத்தோடு ஆதார் கார்டு லிங்கிங் இருக்கா, இந்த பிஎம் கிசானில் இருக்கிற உங்கள் அக்கௌண்ட்டு கூட அந்த ஆதார் கார்டு லிங்க் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். அப்படி லிங்க் இல்லைன்னா நீங்கள் இ சேவை மையத்தில் போயிட்டு அந்த ஆதார் கார்டை வந்து நீங்கள் அப்டேட்டு செஞ்சுக்கலாம். கூடுமான வரைக்கும் நீங்கள் மறுபடியும் வந்து நீங்கள் கைரேகையும் கண் இமையும் வச்சு நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இருபத்தி ஓராவது தவணை பெறுவதற்கு அனைத்தும் அப்டேட் ஆகி ரெடியாக இருக்குங்க. இது மூணும் அப்டேட்டில் இருந்தால் மட்டும்தான் இருபத்தி ஒன்றாவது தவணை அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.